சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு மத்தியானம் எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனுக்கு ஒரு பொரியல் டைப்புங்க. எஸ், மரவள்ளி கிழங்கு அதுதாங்க பொரியல் பண்ண போகிறேன். கிழங்க தோலெல்லாம் சீவிட்டு நல்லா மண் இல்லாமல் சுத்தமாக நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கேங்க. தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பை போட்டு வச்சுருக்கேன் கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த இட்லி பானையில் வச்சு இட்லி வேகிற அளவுங்க வேக வச்சு இதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம பொரியெல்லாம் தாளிக்கிற மாதிரி தாளிக்க வேண்டியதாங்க. சூப்பராக இருக்குங்க. இதில் இன்னொரு டிப்ஸுங்க, மரவள்ளி கிழங்கெல்லாம் வாங்கினீங்கன்னா உடனே அன்னைக்கே சமைச்சிருங்க. மற்ற கிழங்குகள் மாதிரி அதெல்லாம் போட்டு வச்சுட்டெல்லாம் சமைக்காதீங்க. மரவள்ளி கிழங்கு எவ்வளோக்கு எவ்வளோ லேட்டாக சமைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வயிற்றுக்கு ஆகாதுங்க, ஸ்டொமக் பெயின் உண்டாயிடும். அதனால் மரவள்ளி கிழங்க என்னைக்கு வாங்குறீங்களோ வாங்குகிற அன்னைக்கே பொரியலாவோ இல்லை சும்மா வேக வச்சு கூட சில பேர் சாப்பிடுவாங்க, அது மாதிரியோ இல்லை அடையோ எது வேணாலுங்க நமக்கு பிடித்தமானதை மரவள்ளி கிழங்கு வாங்கின அன்னைக்கே செஞ்சு சாப்பிட்டுடுங்க. ஓகே, இப்போ இந்த பொரியல் எப்படின்றத நான் வேக வச்சுட்டு தாளித்து காட்டுறேன் நான். ஸோ நம்ம ரெகுலராக செய்கிற அவரைக்காய் பொரியல், கொத்தரங்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல்னு மற்ற காய்கறிகளில் எப்படி பொரியல் பண்ணுறோமோ அதே சேம் டைப் அண்ட் மெத்தடு தான். ஓகே, காரம் வேணும்னா காரம் போட்டுக்கலாம், காரம் வேணான்னா வெறும் மஞ்சத்தூள், உப்பு, கடுகு, உளுத்தம் பருப்பு, தேங்காய் தாளிச்சும் அப்படியும் பண்ணலாங்க. எப்படி வேணாலும் இதை பண்ணலாம். ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லதுங்க. புரோட்டீன் சத்து, ஃபைபர்லாம் உள்ளது தான் இந்த மரவள்ளி கிழங்கு. ஓகே, பாருங்கங்க, இந்த மாதிரி ஒரு இட்லி பானையிலையோ இல்லை பாத்திரத்துலேயோ போட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெந்ததுக்கு அப்புறம் தான் இதை நம்ம தாளிக்க முடியும். ஓகே, இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி ஒரு கடாயில் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இந்த நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதக்குங்கங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் இருந்தால் போதுங்க. இது வதங்கினதுக்கப்புறம்
நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த மரவள்ளி கிழங்கை இதோடு சேர்த்து உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயங்க இது மூணும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த இடத்துல இன்னொரு டிப்ஸுங்க, உங்களுக்கு பூண்டு டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்து இதோடையே நீங்கள் வந்து வதக்கலாங்க.
இந்த மாதிரி சோம்பு டேஸ்ட்டு அந்த வாசனை பிடிக்கும்னா ஒரு டீஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கோங்க. சோம்பு பூண்டும் ஆப்ஷனல் தாங்க, விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான உருளைக்கிழங்கு பொடி மாஸ் மாதிரி அருமையாக வந்துடுச்சுங்க. நம்ம மரவள்ளி கிழங்குன்னு சொன்னால் தான் தெரியும், சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இந்த மாதிரி மேலோட்டமாக பார்க்கும்போது வாழைக்காயோ உருளைக்கிழங்கு பொரியலோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும் உங்களுக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சும்மா நான் மைல்டாக ஒரு அரை டீஸ்பூன் தான் மிளகாத்தூள் போட்டேன். ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், எதுக்கு வேணாலும் தொட்டுவிட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. அது தேங்காய் எண்ணெயில் தாளித்ததும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.
அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்க போகிறதுங்க நம்ம ட்ரெடிஷ்னலான வாழைப்பூ பொரியல் என்னோடய ஸ்டைலில்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு மெனு வந்து சவ் சவ் கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு ஒரு சாம்பார், தக்காளி பருப்பு ரசம், வாழைப்பூ பொரியலுங்க. நான் சாம்பார் ரசம் செஞ்சதை காட்ட போகிறதில்ல, ஆனால் சமைச்சு முடிச்சுட்டு அதை உங்களுக்கு நான் டிஸ்பிளேயில் காட்டுறேன். இன்றைக்கி உங்களுக்கு மெயினாக நான் செஞ்சு காட்ட போகிறது வாழைப்பூ பொரியல் தாங்க. அதனால என்னோடய மெத்தடில் நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய சேனலை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு லைக் சிம்பிள் கொடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே நிறைய பேர் பார்க்குறீங்கங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தாங்க என் சேனல் நல்லா க்ரோத் ஆகும். நான் வளர்ந்து வர ஒரு சின்ன யூடியூபர் தான் நான். உங்கள் சப்போர்ட் தாங்க எனக்கு ரொம்ப தேவை. தயவு செஞ்சு யார் பார்த்தீங்கன்னாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காம கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். என்ன தான் சொல்லியிருக்கேன், எப்படி தான் செஞ்சுருக்கேன் அப்படின்னுட்டு.
வாங்க இப்போ நம்ம போய் வாழைப்பூ பொரியல் எப்படி பண்ணலான்னு செய்யலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மோரில் நறுக்கி போட்டிருக்கேங்க. மோரில் எதுக்காக நறுக்கி போடுறதுன்றது அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும். பிகினர்ஸ் அண்ட் லேர்னர்ஸாக இருந்தவங்களுக்கு சொல்கிறேன். வாழைப்பூ வந்து கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக தான் மோரில் நறுக்கி போடுறதுங்க. ஆனால் நம்ம சமைக்கும்பொழுது இந்த மோரெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சிட்டு சமைக்கும்போது எடுத்து சமைக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் நல்லா வடிகட்டி போட்டுட்டிங்கன்னா நல்லா வடிகட்டிடும். நல்லா புழிஞ்சிட்டு நம்ம பொரியல் எப்படி தாளிக்கிறோமோ அது மாதிரி தாளிக்க வேண்டியதுதான். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு ஒரு 3/4 பதம் வேகிற மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் இதை சாம்பாரோடு சேர்த்துட்டேங்க. எப்பொழுதுமே ஒரு சின்ன டிப்ஸு கொடுக்குறேன். காய்கறிகள்லாம் வேக வச்சிங்கன்னா சாம்பாரில் போடுற காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் அந்த வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்கங்க. அதில் தான் எல்லா சத்துக்களும் இருக்கும். அந்த தண்ணியை அப்படியே சாம்பாரோடு சேர்த்துருங்க. நம்ம பருப்பு கரைச்சி ஊற்றுவோம் இல்லையா சாம்பாரில், அப்போ நம்ம எக்ஸ்ட்ரா என்ன ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி கலந்து ஊற்றணும்னு நம்ம கண்டிப்பாக செய்வோம். அந்த மாதிரி நேரத்தில் இந்த காய்கறி வேக வச்ச தண்ணிகளை சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி ஒரு கடாயில் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இந்த நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதக்குங்கங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் இருந்தால் போதுங்க. இது வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அந்த நறுக்கி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைப்பூவை சேர்த்துட்டு அந்த வாழைப்பூவுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் இது மூணையும் போடுங்க. இதில் இன்னொன்றுங்க, நீங்கள் வெங்காயத்தோட உங்களுக்கு பூண்டு டேஸ்ட்டு பிடிக்கும்னா ஒரு 10 பல்லு பூண்டை பொடியாக நறுக்கி வெங்காயத்தோடு சேர்த்து வதக்குங்க. அது மாதிரி சோம்பு டேஸ்ட்டு அந்த வாசனை பிடிக்கும்னா ஒரு டீஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கோங்க. சோம்பு பூண்டும் ஆப்ஷனல் தாங்க, விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ பாருங்கங்க, இந்த ஒரு 1/4 கப்பு தேங்காய் பூங்க, அதையும் இதோடைய இந்த வெங்காயம் வதக்கும் போதே சேர்த்து வதக்கிடுங்க. எதுக்காக தேங்காயை முதலே வதக்கிறதுன்னா கெட்டு போகாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு சீக்கிரம். இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸாக ஆஃபீஸ்க்கெலாம் நம்ம கொண்டு போகிறோம்னு வச்சுங்க, எப்படியும் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே நம்ம எல்லாம் குக்கிங்கை முடிச்சிருவோம். அப்போ நம்ம மத்தியானம் 1 மணிக்கு நம்ம சாப்பிடும்போது தேங்காய் பச்சையாக இருந்ததுன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் இந்த வெங்காயம் வதக்கும் போதே இந்த தேங்காயும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு அந்த தேங்காயில் உள்ள அந்த ஈரமெல்லாம் போய் நல்ல ஒரு மாதிரி தேங்காய் நல்லா வதங்கி அதுக்கப்புறம் நம்ம எந்த காய்கறி பொரியலாக இருந்தாலும் அவரைக்காய், பீன்ஸு, கொத்தரங்காய், வெண்டைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸு, கேரட்டு, பீட்ரூட்டுன்னு எந்த காய்கறியில் நம்ம பொரியல் பண்ணாலும் இதுமாரி வெங்காயம் வதக்கும் போதே இந்த தேங்காயும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு அதை அடி பிடிக்காமல் நல்லா தீயை லோவாக வச்சுக்கிட்டு நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு அப்புறமா இந்த வாழைப்பூவை சேர்த்து நம்ம வதக்குவோங்க. இப்போ பாருங்கங்க, இந்த கழுவி சுத்தம் பண்ணி வடிகட்டி வச்ச அந்த வாழைப்பூவையும் சேர்த்துட்டேன். வாழைப்பூக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன், பெருங்காயம் சேர்த்துட்டேன், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். காரத்துக்குங்க தனி மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள், குழம்பு தூள்னு நம்ம வீட்டிலலாம் எது வச்சுருக்கோமோ அந்த தூள்லேருந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வாழைப்பூவோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்கங்க. சேர்த்து சும்மா ஒரு கை அளவு தண்ணியை தெளித்து பாருங்க, நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஒத்தாப்பில் வதக்கி விட்டுட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் ஒரே ஒட்டுக்கா நடுப்புற கொண்டாந்து வச்சு அதை அப்படியே ஒரு தட்டை போட்டு அப்படியே மூடி நல்ல லோ ஃப்ளேமில் ஒரு 5 to 10 minutes நல்லா வேக விடுங்கங்க. நீங்கள் பாட்டு விட்டுட்டு போயிடாதீங்க, அடி பிடிச்சி போயிட போகுது. அப்பப்போ வந்து மூடியை திறந்து பார்த்து நல்லா வெந்திருக்கான்னு பாருங்கள். வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு 2 வாழைப்பூ எடுத்து தின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருந்ததுன்னா ஓகே. ஸோ இறக்க போகிற நேரத்தில் இந்த வேக வச்ச பருப்பை சேர்த்து ஆட் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டி கடைசியாக ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை கலந்து அப்படியே எடுத்து வச்சு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. நான் எல்லாம் ரெடியானது ஃபைனலாக காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த தண்ணி ஊற்றுனது அப்படியே கொதிக்குது பாருங்கள். இப்போ இதுலேயே இந்த வாழைப்பூ நல்லா வெந்துருங்க. நான் எல்லாம் ஃபைனலாக காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, நல்லா சூப்பராக வெந்து போய் ஜம்முன்னு இருக்குது. நல்லா வெந்து போயிருக்கு பாருங்க, செமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக நல்லா. அவ்வளோதாங்க. இப்போ இந்த பருப்பை இதோட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் இதை அடுப்பில் வைக்கக்கூடாது. சும்மா இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, அவ்வளோதான். ஏன்னா பருப்பு ஏற்கனவே நல்லா வெந்தது தான். நம்ம ரொம்ப போட்டு வதக்க வதக்க அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகி வாழைப்பூவே பொல பொலன்னு இருக்காதுங்க, ஒரு மாதிரி குழ குழன்னு சேர்ந்த மாதிரி ஆகிடும். ஓகே, அவ்வளோதாங்க. இதை நான் ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். எங்கள் வீட்டுக்கு உப்பு, உரப்பு, காரம், டேஸ்ட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஸோ வாழைப்பூ பொரியல் ஒன் ஆஃப் the method இப்படிங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்யலாம். நான் வழக்கமாக எப்படி எங்கள் வீட்டில் செய்வேனோ அது மாதிரி உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நிச்சயம் இந்த மெத்தடும் உங்களுக்கு பிடிக்கும். இதே மெத்தடில் செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அன்பிலீவபிள். ஓகே,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வாழைப்பூ பொரியல், வாழைப்பூ பொரியல் அண்டு Maravalli Kizhangu Poriyal ரெண்டும் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். ரெண்டு பொரியலுமேங்க உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான நல்ல ருசியான டேஸ்டான பொரியல் தாங்க. நான் சொல்லி கொடுத்த இதே மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சேனலில் கமெண்ட்டில் போடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்த சூப்பரான ரெசிபீஸில் உங்களை பைக்கிறேன். பாய்.